Episode 43. நானும் கெவினும் சூனியக்காரங்களை பற்றி தேடுறதுக்காக வெளியில் வந்தோம். அப்படியே காலார நடந்து பேசிக்கிட்டே போயிட்டுருந்தோம். அப்போ நிறைய சூனியக்காரங்க எங்களை சுற்றி போட்டாங்க. என்ன தம்பிங்களா, எப்படி இருக்கீங்க, we are back அப்படின்னு ஒருத்தவங்கள சொன்னாங்க. அவங்கள பார்த்தா நாங்கள், நீங்கள் எல்லோரும் யார், ஏன் எங்களை சுற்றி போடுறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இதோடா செல்லங்களுக்கு எதுவுமே தெரில, நம்மளை பற்றி எதுவுமே தெரியாமல் நம்மளை பற்றி தேடி இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணி சிரிக்க ஆரம்பித்தாங்க. அப்போது ரெண்டு சூனியக்காரங்க என்ன பிடிச்சாங்க, இன்னும் ரெண்டு சூனியக்காரங்க கெவினை பிடிச்சாங்க. ஏய், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, எங்கள் ரெண்டு பேரையும் விட்டுடுங்க, இல்லை அப்படின்னு நான் கத்தினேன். இல்லைன்னா என்னடி செல்லம் அப்படின்னு அந்த சூனியக்காரி கேட்டா. அச்சச்சோ, கத்தாத செல்லம், நான் ஒன்று ஒன்றும் பண்ண மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூனியக்காரி அவளோட நகத்தால் என் கையை கட் பண்ணி அந்த ரத்தத்தை எடுத்து அவள் கையில் ஊற்றினான். ரொம்ப சுருங்கி போன அந்த தோல் திடீர்னு அழகாக மாறிடுச்சு. இதை பார்த்த எங்கள் ரெண்டு பேருக்கும் பயங்கரமான அதிர்ச்சி, எதுவுமே புரியலை. திடீர்னு 2-3 சூனியக்காரிங்க கெவினை அடிக்க தொடங்கினாங்க. அவனை அடிக்காதீங்க, தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, யார் நீங்கள், எதுக்காக எங்களை பிடிச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு நான் கத்திக்கிட்டே இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. இதோடா ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை ஒரு சூனியக்காரி அட்டன் பண்ணான். மறுபுறத்தில் இருந்து, என்னங்க எங்கெங்க இருக்கீங்க, நான் பாப்பா ஒரு ஸ்கூலுக்கு வந்தேன், பாப்பா இங்கே இல்லைங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நம்ம பாப்பா எங்கே போனானே தெரில, எங்கே சீக்கிரம் வாங்குங்க அப்படின்னு ராதா ரொம்ப பதட்டமாக சொன்னான். எனக்குள்ளே ஒரு பயம் வர ஆரம்பிச்சது. அப்போ அந்த சூனியக்காரி, கவலைப்படாத, உன் குழந்தையும் உன் புருஷனும் என்கிட்ட பத்திரமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. இங்கே பாரு, நீ என்னை என்ன வேணாலும் செஞ்சிடு, ஆனால் என் குழந்தைய ஒன்றும் பண்ணாத, அவளை விட்டுடு, அவள் ஒரு சின்ன குழந்தை, அவளை விட்டுடு அப்படின்னு நான் கத்தினேன். ஐயையோ என் தங்கம் கத்துறான், உன் பாப்பாவை நான் எதுவும் பண்ண மாட்டேன், அவள் பத்திரமா சரியாக இருக்கா அப்படின்னு சொன்னான். ஆனால் நான் ஒன்று சும்மா விட மாட்டேன், அடிங்கடா அவனை அப்படின்னு சொல்லவும் எல்லா சூனியக்காரங்களும் சேர்ந்து கெவினை அடிக்க ஆரம்பித்தாங்க. அவன் வலியில் கத்த ஆரம்பித்தான். இதை பார்த்து எல்லாரும் குலுங்கி குலுங்கி சிரிக்க நான் அலற ஆரம்பித்தேன். என்னால் அவங்க கையை விட்டுட்டு கெவினை போய் காப்பாற்றவும் முடியலை. அவங்க பிடிச்சிருந்த புடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. எனக்கு ரொம்பவே பயமாக இருந்தது. அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
சொல்லப்போனால் நான் அவங்க காலில் கூட விழுந்தேன். ஆனால் அவங்க காதில் அது எதுவுமே விடலை. ஒருத்தி கம்பி எடுத்து தலையிலே அடித்தா, இன்னொருத்தி கத்தி எடுத்து வெட்ட ஆரம்பிச்சிட்டா. இப்படியே அவனை சித்திரவதை பண்ணாங்க. அவ்வளவுதான். நான் இன்னைக்கு வரைக்கும் கனவுல கூட நினச்சி பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது. இத்தனை வருஷமாக என் கூட சிரித்து பேசினவன் இப்போ இந்த உலகத்தில் இல்லை. என்னோட உயிரா உறவா எல்லாமாவும் இருந்தவனை என் கண்ணு முன்னாடி நான் இழந்தேன். அவனை காப்பாற்ற கூட என்னால் முடியலைங்கிற கில்ட்டி எனக்குள்ளே வந்தது. அவங்க அவன் மேலே கையை வச்ச போது என்னால் எதுவுமே பண்ண முடியலை அப்படிங்கிற சோகமும் எனக்குள்ளே வந்தது. ஒரு பக்கம் தியா அந்த சூனியக்காரிங்க கடத்தி வச்சு என்ன பண்ணியிருப்பாங்கன்னே தெரில. இன்னொரு பக்கம் என்னோட கெவினை என் கண்ணு முன்னாடியே கொன்னுட்டாங்க. மறுபுறம் தியா அந்த சூனியக்காரிங்களை கடத்தி வச்சுருந்தாங்க. எல்லா குழந்தைங்களும் தூங்கி எழுந்தா வேற ஒரு இடத்துல இருக்கும்போது ரொம்ப பயப்படும். ஆனால் தியா மூஞ்சில எந்த ரியாக்ஷனும் இல்லை. அவள் எழுந்து பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்த்தான். அதுக்கப்புறமா விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. ஹே பாப்பா, என்ன சிரிக்கிற? எங்களை பார்த்தா உனக்கு காமெடியாக இருக்கா? நாங்கள் சூனியக்காரிங்க உன்னை கடத்தி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட பாப்பா, ஐயோ பயந்துட்டேன், உங்களை பார்த்தா எனக்கு காமெடியாக இருக்குது. ஆமாம், உங்களுக்கு நீங்களே சூனியம் வச்சுக்கிட்டீங்களா? அதனால தான் உங்கள் பேர் சூனியக்காரிங்களா அப்படின்னு தியா கேட்க அவங்க அவளை பார்த்து முறைச்சாங்க. ஹே குட்டி பாப்பா, நீ ரொம்ப ஓரா பேசுகிற, நான் உன்னை கடத்தி வச்சிட்டோம், அட்லீஸ்ட் அதுக்காவது பயப்படு அப்படின்னு சொல்ல, சூனியக்காரி ஆண்டி நான் பயப்பட மாட்டேன். எங்கள் வீட்டில் 4 மாமா இருக்காங்க. 4 மாமாவும் ஒவ்வொருத்தரும் எனக்கு ஒவ்வொரு விஷயம் கற்று தருவாங்க. அதில் என்னோட ஃபேவரட் கெவின் மாமா எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் எப்படிப்பட்ட சுச்சுவேஷனாக இருந்தாலும் நம்ம பயப்படக்கூடாது, அதை தைரியமாக எதிர்க்கணும்னு சொல்லி தந்திருக்காங்க. அதனால் நான் உங்கள் யாரை பார்த்தும் பயப்பட மாட்டேன். அவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு சிப்பு தான் வருதே தவிர பயம் வரவே இல்லை. மூக்கை பாரு, பெரிய பெரிய மூக்கு, பெரிய பெரிய கண்ணெல்லாம் வச்சு காமெடியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சிரிச்சாதியா. பாப்பா தங்கம், உன் மாமா சொன்னதை சரிதான், ஆனால் இப்போ நீ பயந்து தான் ஆகணும், ஏன்னா நாங்கள் உன்னை கொல்ல போகிறோம் அப்படின்னு சூனியக்காரி சொல்ல, தியா அங்கேருந்து ஒரு கத்தியை எடுத்துட்டு வந்தா. இதா கொன்னுக்கோ, கொல்லு, ஏன் பயப்படுற, நீ தானே கொல்லணும்னு சொன்ன, கொல்லு, இந்தா புடி அப்படின்னு சொல்லவும் அவங்களுக்கு எதுவுமே புரியல.
உடனே அந்த சூனியக்காரங்க, என்னடா குழந்தை இது, நம்ம எத்தனை குழந்தைங்களை கடத்திருக்கோம், ஆனால் இப்படி ஒரு தலைவலியை நம்ம கடத்தினதே இல்லையே, என்ன பண்ணாலும் பயப்பட மாட்டேங்குது, ஆண்டவா எங்களை இந்த குழந்தைகிட்ட இருந்து காப்பாத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே, ஹே பாப்பா உன் பேர் என்ன அப்படின்னு கேட்க, ஏ சூனியக்காரி என் பேரை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற, உன் பேர் என்ன அப்படின்னு திரும்பி கேட்டாதியா. இங்கே பாரு பாப்பா, உன்னை விட வயசுக்கு பெரியவங்க, இப்படியெல்லாம் பேசக்கூடாது. உன் பேர் என்னன்னு நாங்கள் எவ்வளோ அமைதியாக ஸ்வீட்டாக கேட்டோம்ல, அப்படிதானே நீயும் சொல்லணும் அப்படின்னு கேட்க, அட சூனியக்காரி குரங்குகளா, என் பேரை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு என்ன தாஜ்மஹால் கட்ட போறீங்களா, இல்லை ஈஃபில் டவரை என் பேரில் எழுதி வைக்க போறீங்களா அப்படின்னு கேட்டாதியா. ஐயோ ஏ குட்டி சத்தம், உன் பேரை கூட சொல்ல வேண்டாம், தயவு செஞ்சு நீ வாயை மூட்டு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறா அப்படின்னு சொன்ன உடனேயே தியா, என்னை பார்த்தா என்ன பொம்மை மாதிரி இருக்கா இல்லை சிலை மாதிரி இருக்கா, ஒரே இடத்துல உட்காந்துருக்க, நான் ஒரு குழந்தை, ஒரே இடத்துலலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னா. உடனே சூனியக்காரங்க அவளை தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு, இங்கே பாரு, நீ எங்கேயே உட்காந்துருக்கணும், ஓர பேசிட்டு இருக்க, இங்கேருந்து எழுந்தேன்னு வை அப்படின்னு மிரட்டினாங்க. பாப்பா சிரிச்சுக்கிட்டே, ஓ மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், நான் தியா, எதுக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னான். பாப்பா என் தங்கமே, என் வைரமே, உன் காலில் கூட விழுறம்மா, கொஞ்ச நேரம் சும்மா இருமா, எங்களால் முடியலம்மா அப்படின்னு சூனியக்காரி சொல்ல, அப்படி சொல்லுங்க, என்ன ஜெயிக்க முடியுமா பேசி, ஆள் யாரு, நான் தியா, என் கிருஷ்ணாவோட பொண்ணாச்சே அப்படின்னு சொன்னான். சரி சரி, பேசி பேசி எனக்கு தொண்டை ரொம்ப வலிக்குது, எனக்கு ஃப்ரெஷ்ஷாக ஆரஞ்சு ஜூஸ் போட்டு கொண்டு வாங்க பார்ப்போம் அப்படின்னு தியா சொன்னான். இப்போதைக்கு இவளை அடக்கி வைக்கணும் அப்படின்னா அவ சொல்கிறத செய்யணும். அதனால சூனியக்காரிங்களும் சரின்னு சொல்லிட்டு ஆரஞ்சு ஜூஸ் எடுக்க போகிறாங்க. தொடரும்.